அஸ்ஸலாமு அலைக்கும் friends, I am Sahana from Izya Recipes and crafts. இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட் water bottle வச்சு ஒரு ஃப்ளவர் பாட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து நான் எமோஜிஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இனிஷியலாக வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அந்த மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இதில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. நான் இதை செய்ய போகும்போது தான் எனக்கே அது தெரிஞ்சுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயுமே நம்ம பண்ண போகிறதில்ல. இது எல்லாமே நான் வந்து மில்க் கண்டெய்னர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ வந்து இதில் வந்து செலக்டிவாக ஒரு ஃபைவ் சேமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஹாஃப் அண்ட் ஹாஃபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃபாக இல்லை அப்படின்னா கூட three by fourth one by ஃபோர்த்தாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கீழ் அந்த பாட்டம் லேயரில் மட்டும்தான் வந்து பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ வந்து எப்பயுமே நம்ம என்ன பெ எப்படி பெயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னா வந்து க்ளூ கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து பேப்பரில் ஸ்டிக் பண்ணி அதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணுவோம். ஆனால் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இது வந்து டேரெக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லை. இன்னொரு விஷயம் வந்து இதில் என்னென்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம், அது வந்து நல்லாவே பேஸ்ட் ஆகும். ஒரு ஆனால் டூ டைம்ஸ் கோட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணியும் பண்ணேன், சுத்தமாக எனக்கு அது ஒட்டவே இல்லை. உங்களுக்கு எப்படி நான் அப்படியே டாட் டாட் டாட்டாக ஹோலாக தெரிஞ்சுது. இப்போ இதில் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆ இப்போ பாருங்கள், இதுலேயே வந்து சைடில் வந்து அந்த பாட்டில்ஸ் தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டாட் டாட்டாக தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ நான் வந்து அந்த வாட்டர் மிக்ஸ் பண்ணுறதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு டேரெக்டாகவே நான் பெயிண்ட் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து டேரக்ட் ஆக்ரலிக் பெயிண்ட், நம்ம நார்மல் பாட்டிலில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெயிண்ட் வந்து ஃபஸ்ட் லேயர் கொடுத்து வந்து அது வந்து கொஞ்சம் ஒன் டே ஃபுல்லாக வந்து அது காஞ்சு முடிச்சுது. நெக்ஸ்ட்டு வந்து நல்லாவே அது ஃபைனாக காஞ்சதுக்கு அப்புறமா செகண்ட் லேயர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ரெண்டு லேயர் கொடுத்தோன்னா அந்த எமோஜிஸோட கலர் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து செகண்ட் லேயரும் கொடுத்தேன், செகண்ட் கோட்டிங் கொடுத்தேன். ஸோ அதுவும் ஒன் டே ஃபுல்லாக நல்லா காஞ்சு முடிச்சுது. ஸோ வந்து சூப்பராக இப்போ வந்து நம்ம பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மார்க்கர் தான் நான் எடுத்திருக்கேன், பெர்மனன்ட் மார்க்கர் தான் நான் சூஸ் பண்ணேன். அதில் வந்து இந்த எந்த உங்களுக்கு எமோஜிஸ் வேணுமோ அதை வந்து ட்ரா பண்ணிக்கணும். நான் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். இதில் என்னென்னா இதுவுமே வந்து சூப்பராக ஃபைனாக அது பேஸ்ட் ஆகிக்கும், ஸ்டிக் ஆகிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்படி ஆகவே இல்லை. ஒரு மாதிரி உங்களுக்கே தெரியுது பாருங்க, ஒரு கிளாஸி லுக், ஒரு ஃபைன் லுக்கே கிடைக்கல, ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி தான் இருந்தது. எனக்கு வந்து ஒரு திருப்தியாகவே இல்லை. ஸோ வந்து ஆனால் நான் எல்லா ஃபைவ் பாட்டில்ஸ்க்குமே ஒரு ஃபைவ் எமோஜிஸை இந்த இந்த மார்க்கர் வச்சே வந்து பெயிண்ட் பண்ணி முடித்தேன் நான். பாருங்கள், உங்களுக்கே தெரியுதுல, அது ஒரு மாதிரி நல்லா ஒரு லுக்காகவே இல்லை.
ஸோ வந்து ஆக்ரலிக் பெயிண்ட்லேயே வந்து ரெட் அண்ட் பிளாக் வாங்கி இதுக்கான இந்த நம்ம சின்ன ப்ரெஷ் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதையும் வாங்கி நான் அதில் பெயிண்ட் பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து ரொம்ப ஃபைனாக கிடைச்சது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கை நடுங்காமல் கரெக்டாக நீங்கள் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் தப்பாயிடுச்சுனாலும் அதை சரி பண்ண முடியாது. ஸோ அதில் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஃபைனாக சூப்பராக அழகாகவே இருந்தது ரொம்ப. இப்போ எல்லா பாட்டில்ஸுமே வந்து அந்த பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் கொடுத்தாச்சு. ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்ப நீட்டாக கிடச்சிருந்தது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாப் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த நம்ம தண்ணி குடிக்கிற அந்த சின்ன இட ஏரியாவை மட்டும் கட் பண்ணி எடுத்துட போகிறோம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பாட்டம் லேயர் க பெ பெயிண்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இதை வச்சு இதில் தான் நம்ம செடி வைக்க போகிறோம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹெட் நம்மளோட செடி வந்து இப்போ டர்ட்டில் வைன் தான் நான் வைக்க போகிறேன். அந்த செடி வந்து நமக்கு அந்த எமோஜிஸ்க்கு ஹேர் மாதிரி வரப்போகுது. ஸோ அதுக்காக நான் இப்போ இந்த பாட்டம் லேயருக்கு மேலே அந்த டாப் லேயரை வச்சு அதுக்குள்ளே மண்ணை போட்டு அந்த செடியை நம்ம வைக்க போகிறோம். இப்போ பாட்டம் லேயரில் பேக் சைடில் ரெண்டு ஹோல் எல்லாத்துலேயுமே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம balcony யில் வைக்க போகிறதுனால அது வந்து டைட் பண்ணணும். அதுக்காக ரெண்டு ஹோல் போட்டு அதை வந்து சணல் வச்சு இன்றைக்கி கட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சணல் வச்சு கட்டியாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம வந்து மண்ணை வந்து இதில் ஃபில் பண்ணிட போகிறோம். அந்த பாட்டம் லேயரில் ஒரு த்ரீ பை ஃபோர்த் அளவுக்கு மண் போடுங்க போதும். ஏன்னா இது அதுக்கு மேலே அந்த டாப் லேயரை வைக்க போகிறோம் நம்ம. ஸோ வந்து அதுக்கு மேலே டாப் லேயரை வச்சு ரிமைனிங் மண் மீதி இன்னும் கொஞ்சம் மண் போடணும். போட்டு கொஞ்சமாக வாட்ரு, இது வந்து காஞ்ச மண்ணாக இருக்குது. ஸோ அதனால் நான் வாட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் டர்ட்டில் வைன் கொஞ்சமாக அன்ஈவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் வச்சிங்கன்னா அது வளர வளர நீங்கள் வந்து என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
ஸோ நான் இருக்கிற டர்ட்டில் வைன்ஸை வந்து இதே மாதிரி அஞ்சு பாட்டிலுக்குமே வந்து சணல் போட்டு மண் போட்டு இதே மாதிரி நான் அன்ஈவனாக தான் நான் இப்போ வந்து வச்சுருக்கேன். ஏன்னா அது ஃபுல்லாக அது வேர் விட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈவனாக ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரிமைனிங் ஃபோர் பாட்டில்ஸ்க்கும் இதே ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஃபைவ் பாட்டில்ஸ்க்கும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் அதான் சொல்கிறேன், அன்ஈவனாக அப்படி இப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு லுக்காக ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நான் வந்து balcony யில் வந்து டைப் பண்ணுறேன். அது வந்து ரெண்டு கம்பி சேர்கிற இடத்துல டைப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அது வந்து வழுக்காமல் இருக்கும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கை அந்த மண்ணெல்லாம் இது பண்ணவும் அந்த சைட்லலாம் அந்த பெயிண்ட் அடித்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப அசிங்கமாகிடுச்சு. ஸோ ஃபைவ் பாட்டில்ஸையும் நான் வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வீட்டுக்கு அடிப்போல் அந்த பெயிண்ட் எல்லோ கலர் வாங்கி ஸோ அகெயின் அதுக்கு மேலே கோட்டிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபைனாக சூப்பராகவே இருந்தது. இப்போ வந்து தண்ணி பட்டால் கூட அது வந்து அலையிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தானே. எல்லோ பெயிண்ட் அடிக்கிறோம், ஒரு ரெண்டு கண்ணுக்கு அது போடுறோம், ஈஸியாக பிளான்ட் வச்சலாம், அந்த மாதிரி ஐடியாவில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து இதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து ரொம்பவே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்று கம் யூஸ் பண்ணுங்கள். அந்த ஆக்ரலிக் பெயிண்டில் கம் மிக்ஸ் பண்ணி பேப்பர்ஸை வச்சு ஒட்டி பண்ணுங்கள். இல்லைன்னா நார்மலாகவே நீங்கள் நார்மல் பெயிண்டே யூஸ் பண்ணிடலாம். அது வந்து ஒரு விலையும் கம்மியாக தான் இருக்குது. பட் நார்மல் பெயிண்ட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் வந்து அந்த ஃப்ளோரில் ஆகாமல் மற்ற இடத்துல ஆகாமல் அந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா போகிறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து நார்மல் பெயிண்ட், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பெயிண்ட்டை வாங்கி நீங்கள் கலர் பண்ணிடலாம். அந்த எமோஜிஸ்க்கு அந்த கண் மூக்கு வாய் அதெல்லாம் போடும்போது வந்து கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன் ஒரு பென்சிலெல்லாம் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து மார்க் அந்த எல்லோவில் விழுகாது. ஸோ அதனால் நீங்கள் போடும்போதே கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்து போட்டிங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இது வந்து ஒரு ஃபைவ் பாட்டில்ஸ் தான் இன்றைக்கி செஞ்சேன். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. நைட் டைமில் நல்லா டார்க்காக எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த எல்லோ கலர்ஸ் ரொம்ப அழகாக தெரியுது. உங்களுக்கு இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக யூஸ் ஆகியிருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.